இப்போ ஒரு பஸ்ஸில் கண்டக்டரை பார்த்து ஒரு பயணி கேட்டார், இந்த பஸ்ஸில் எத்தனை வருஷமாக நீங்கள் கண்டக்டராக இருக்கீங்க? 5 வருஷமாக இருக்கேங்க அப்படின்னாரு கண்டக்டர். நானும் பல காலமாக இந்த பஸ்ஸில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ நெருக்கடியான நேரங்களில் கூட பதட்டப்படாமல் சிரிச்ச முகத்தோட பயணிகள்கிட்ட நடந்துக்கிற உங்களை மாதிரி கண்டக்டரை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னாரு அந்த பயணி. கண்டக்டருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. தொழிலில் எவ்வளோ டென்ஷன் இருந்தாலும் மனசை லேசாக வச்சுக்கணும் சார். அமெரிக்காவில் உள்ள நியூரோ சைக்கியாட்ரிக் நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? மனுஷன் புன்னகைக்கும் போது, சிரிக்கும் போது, மகிழ்ச்சிகரமாக இருக்கும்போது உடம்புல ஒரு வித அலைகளை உண்டாக்கி நியூரோ பெப்டைடுகளை உண்டாக்குமா. இது உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குமா. இப்படிப்பட்டவங்க தான் அதிக நாள் ஆரோக்கியமாக வாழ்றாங்களாம். அது மட்டும் இல்லை, பொறாமை, ஆசை, கோபம் இது எல்லாத்தையும் கட்டுப்படுத்தினா ஆயுள் இன்னும் கூடும்னு ஆய்வுகள் சொல்லுது. உயிர் போகிற நேரத்தில் கூட பதட்டப்படக்கூடாது சார் அப்படின்னாரு அந்த கண்டக்டர். அடேங்க அப்பா, இவ்வளோ தெரிஞ்சு வச்சிருக்கிறதால தான் நீங்கள் எப்பவும் பதட்டப்படாமல் சிரிச்ச முகத்தோட வேலை செய்கிறீங்க போல. ஆனால் உங்ககிட்ட இருக்கிற இந்த நிதானம் உங்கள் டிரைவர்கிட்ட இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டார் கண்டக்டர். பாருங்களேன், இப்போ இந்த பஸ்ஸு எப்படி போய்கிட்டு இருக்குன்னு. தாறுமாறா தறிகெட்டு ஓடுற மாதிரி தெரியுது. நீங்களாவது முன்பக்கம் போய் பிரேக்கு கிரேக்கு கயண்டு விழுந்துருச்சான்னு பார்த்துட்டு வாங்களேன் ப்ளீஸ் அப்படின்னு சொன்னார் அந்த பயணி. அதுக்கு அந்த கண்டக்டர் கொஞ்சம் கூட டென்ஷன் இல்லாமல் ரொம்ப கூலாக சொன்னார். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அங்கே போய் பார்த்துட்டு வந்து தான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். வர வழியில தான் எங்கேயோ விழுந்திருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னார். எது பிரேக்கா? இல்லை இல்லை, டிரைவர் அப்படின்னாரு அந்த கண்டக்டர். ஒரு ஊரில் 10 நண்பர்கள் இருந்தாங்க. அவங்க எங்கே போனாலும் சேர்ந்தே தான் போவாங்க வருவாங்க. அப்படி ஒரு பாச பிணைப்பு. பக்கத்தில் இருக்கிற ஒரு நகரத்துக்கு அவங்க ஒரு தடவை சினிமா பார்க்க போனாங்க. இரண்டாவது ஆட்டம் படம் முடிஞ்சு வெளியே வந்தாங்க. பக்கத்தில் இருந்த ஒரு மதுபான கடைக்குள்ள நுழைஞ்சாங்க. மயக்கத்தோடு வெளியே வந்தாங்க. அப்புறம் ஊரை நோக்கி நடக்க ஆரம்பிச்சாங்க. வழியில் ஒரு பெருங்காடு, அதை தாண்டித்தான் செல்லணும். நள்ளிரவு நேரம். நடு காட்டில் அவங்க நடந்து வந்து கொண்டிருக்க போது திடீர்னு ஒரு மழை பெஞ்சது. நேரமாக ஆக மழை வலுத்துச்சு.
சரி, இனிமே நாம இங்கேயே தங்கிக்கிறது தான் நல்லது. விடிஞ்சது ஊருக்கு போகலாம். இப்ப நாம இந்த ஆலமரத்துக்கு கீழே படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த 10 பேர்ல ஒருத்தன் சொன்னான். எல்லோரும் படுத்துக்கிட்டாங்க. குணர் ஒரு பக்கம், பயமும் ஒரு பக்கம். எப்படியோ தூங்கிட்டாங்க. பொழுது விடிஞ்சது. விழிச்சு பார்த்தா அவங்களுக்குள்ள ஒரு புதிய சிக்கல். ஆமா, அவங்கள கைகளும் காலும் ஒன்னோடு ஒன்று பின்னி கொண்டிருந்தன. பிரிக்க முடியல. காரணம், அவரவர்களின் கை எது கால் எது என்பது அவங்களுக்கே அடையாளம் தெரியல. உடனே ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அழுகு சத்தம் அந்த வழியா வந்து கொண்டிருந்த ஒரு வழிபோக்கனுடைய காதுல விழுந்தது. அவன் பக்கத்துல வந்தான். என்ன ஆச்சு உங்களுக்கு, ஏன் இப்படி அழுதுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டான். பயத்துல நடுங்கிக்கிட்ட படுத்தோம். காலையில பார்த்தா கை காலெல்லாம் பின்னிக்கிட்டு கிடக்குது. அதாங்க பிரச்சனை, எது எங்களுடைய இதுன்னு அடையாளம் தெரியல, இப்ப என்ன பண்றது அப்படின்னாங்க. அதுக்கு அந்த வழிபோக்கன் சொன்னா, கவலைப்படாதீங்க, நான் உங்க சிக்கலை தீர்த்து வைக்கிறேன். வழிபோக்கன் பக்கத்துல இருந்த ஒரு கருவேல மரத்திலிருந்து ஒரு நீண்ட முள்ளு உடச்சிக்கிட்டு வந்தான். ஒரு காலில் குத்தினான். ஆ அப்படின்னா ஒருத்தர், இந்த கால் உன்னுடையது, எடுத்துக்கோ என்று சொல்லிவிட்டு ஒரு கையில குத்தினான். ஐயோ என்று அளவுமே இன்னொருத்தர், இந்த கை உன்னுடையது, இழுத்துக்கோ என்றான் அவன். வெறுக்குன்னு அவனை இழுத்துக்கிட்டான். இப்படியே அந்த நண்பர்களுடைய கை கால்களை அவர் அடையாளம் காட்டினார். அவங்க விடுபட்டார்கள். பந்தபாசமும் அப்படித்தாங்க. பல சமயம் மனிதர்களை கட்டி போட்டு விடுகிறது, சிக்கிக் கொள்கிறார்கள். ஆன்மீக வெளிச்சம் என்கிற அந்த முள்ளு வந்துதான் அவங்கள விடுவிக்க வேண்டியிருக்கிறது. அது வரைக்கும் அவங்க அந்த பந்தபாசத்துல சிக்கிக்கிட்டு அதிலிருந்து வெளியே வர முடியாம தான் தவிச்சிட்டு இருக்கிறாங்க. பல பேர் இந்த உலகத்துல அப்படித்தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. டாக்டர், இவரை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க, இவர் என் வீட்டுக்காரர் அப்படின்னு டாக்டர் கிட்ட ஒரு அம்மா அவங்க வீட்டுக்காரர் கூட்டிட்டு வந்தாங்க. அப்படியா, ரொம்ப நல்லது, சாருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டாரு டாக்டர். இவர் எப்ப பார்த்தாலும் முகத்தை உம்முன்னு சிரிச்ச வச்சிருக்கிறாரு டாக்டர், எது சொன்னாலும் சிரிக்க மாட்டேங்கிறார் அப்படின்னாங்க அந்த அம்மா. அப்படி இருக்கப்படாதே, அது ரொம்ப தப்பாச்சே அப்படின்னாரு இவர். இப்படி இருக்கிறவங்களுக்கு மன அழுத்தம் காரணமாக ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்னு அமெரிக்க ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. ஐயோ, அப்படியா டாக்டர்? ஆமா ஆமா, அங்க இதய நோய் உள்ளவங்க கிட்டையும் இதய நோய் இல்லாதவங்க கிட்டையும் ஒரு கேள்வி கேட்டாங்களா. என்ன கேள்வி? ஒரு விருந்தில் உங்களை போலவே இன்னொருத்தரும் உடை அணிந்திருப்பதை பார்த்தா நீங்க என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்டாங்களா. எங்ககிட்ட எந்த மாறுதலும் இருக்காதுன்னு சொன்னவங்க பூரா இதய நோயாளிகளா. நாங்க பராசப்பட்டு எங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவிப்போம் அப்படின்னு சொன்னவங்க பூரா நோயாளி அல்லாதவர்களும். இப்போ அந்த அம்மா புருஷங்கிட்ட கேட்குறாங்க, என்னங்க டாக்டர் சொல்றது காதுல விழுதா? அவர் எந்த ஒரு விளைவும் காட்டல. பாருங்க டாக்டர், இதுக்கும் எந்த பதிலும் வர மாட்டேங்குது, முகத்துல கூட எந்த மாறுதலும் இல்லை, பாருங்க. நேற்று என்னாச்சு தெரியுமா டாக்டர் அப்படின்னாங்க. என்ன ஆச்சு அப்படின்னாரு இவரு. இவர் பாட்டுக்கு தூக்கத்துல எழுந்து நடந்து போய் பால் கறக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னாங்க அந்த அம்மா. எப்படியோ பால் கறந்தா சரிதானே அப்படின்னாரு டாக்டர். அது எப்படி டாக்டர் முடியும்? ஏன் அப்படின்னாரு டாக்டர். மாட்டை விற்று தான் ஒரு மாதம் ஆச்சு அப்படின்னாங்க அந்த அம்மா. ஒரு மனுஷன் ரொம்ப நாளுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிட்டான். மனைவிட்ட நல்ல பேர் வாங்குவது எப்படி? அவன் யோசிச்சு ஒரு முடிவுக்கு வந்தான். ஒரு நாள் கடைக்கு போய் ஒரு பொருளை பார்த்தான். இது வரைக்கும் அவனுக்கு பரிச்சயம் இல்லாத ஒரு பொருள் அது. ஆகவே தனக்கு தெரியாதது எல்லாமே தன் மனைவிக்கும் தெரியாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டான். கடைக்காரங்கிட்ட கேட்டான், அது என்னங்க என்று விசாரித்தான். அதன் பேரு தர்மாஸ் பிளாஸ்க் என்றார் கடைக்காரர். அப்படின்னா என்னங்க, எதுக்கு அது உபயோகப்படும் அப்படின்னா, இதுக்குள்ள சூடான பொருளை வச்சா சூடாகவே இருக்கும், குளிர்ச்சியான பொருளை வச்சா குளிர்ச்சியாகவே இருக்கும் அப்படின்னா கடைக்காரர். அப்படியா சொல்றீங்க? ஆமாங்க. அப்படின்னா அதில் ஒன்று கொடுங்க, வாங்கிட்டு புறப்பட்டான். அவனுக்குள்ள உற்சாகம் அதிகமாயிருச்சு. மனைவிக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்கணும் அப்படிங்கிறது அவனோட திட்டம். அந்த திட்டப்படி மேலும் சில பொருட்களை வாங்கிக்கிட்டு வேகமாக வீட்டுக்குள்ளே போடணும். சீக்கிரம் இங்கே வா என்று மனைவியை கூப்பிட்டான். அவளும் வந்தா. கையில் என்னென்ன வச்சுட்டு இருக்கிறான் அப்படிங்கிறதையும் அவன் பார்த்துட்டான். என்னங்க அது? ஏதோ ஒரு புதுமையான பாத்திரம் அப்படின்னா இவன். அப்படியா? ஆமா, இதன் பேரு தெர்மாஸ் பிளாஸ்க். இது எதுக்கு என்று தெரியாதது போல அவ கேட்டான். இது சூடான பொருளை சூடாகவும் குளிர்ச்சியான பொருளை குளிர்ச்சியாகவும் அப்படியே வச்சிருக்கோம், உனக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னா இவன். சொல்லும்போது அவனுக்கு கர்வம் கொஞ்சம் அதிகமாகவே தலை நிமிர்ந்து நிற்கிறான். மனைவி கேட்டா, உள்ள என்ன இருக்கு? அவன் சொன்னான், அதுவும் உனக்காகத்தான் வாங்கி வந்தேன். அப்படியா? என்ன இது சொல்லுங்களேன். ஒரு தப்பு காப்பியோ ஒரு தப்பு ஐஸ்கிரீமோ அப்படின்னா இவள். மனைவி மயங்கி விழுந்துட்டா. நண்பர்களே, ஒன்றை தெரிந்து கொள்வது என்பது வேறு, அதை புரிந்து கொள்வது என்பது வேறு. ஆன்மீகம் என்பது புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. அதை தெரிந்து கொள்வதோடு நிறுத்தி விடுபவர்களுக்குத்தான் தேவையில்லாத குழப்பங்கள்லாம் வந்து சேரும். ஒன்றை தெரிந்து கொள்வது என்பது வேறு, அதை புரிந்து கொள்வது என்பது வேறு. ஆன்மீகம் என்பது புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. அதை வெறுமனே தெரிந்து கொள்வதோடு நிறுத்தி விடுபவர்களுக்குத்தான் தேவையில்லாத குழப்பங்கள்லாம் வந்து சேரும். விஞ்ஞானத்துக்கோ மெய்ஞானத்துக்கோ என்ன வேறுபாடு என்று பெர்னாசாவிடம் கேட்டார்கள். அதுக்கு அவர் சொன்னாரு, விஞ்ஞானம் இருக்கிறதே புதிதாக 10 பிரச்சனைகளை உருவாக்காமல் எந்த ஒரு பிரச்சனைக்கும் அது தீர்வு கண்டதில்லை அப்படின்னு. அறிவால் ஏற்படுகிற வெளிச்சம் விஞ்ஞானம், ஆன்மாவால் ஏற்படுகின்ற வெளிச்சம் மெய்ஞானம்.